நம்ம இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு 33 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அளவான செம்மண் பூமி சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரூர் மாவட்டத்தில் பள்ளபட்டி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமி வந்து பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. 40 அடி ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமியும் மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குது. இவங்க டோட்டலாகவே சுத்தமாகவே விவசாயம் பண்ண கிடையாது. அதனால் பார்க்கறதுக்கு உங்களுக்கு தண்ணி இல்லாத மாதிரி தெரியுது. நீங்கள் நேரில் பாருங்கள், தண்ணீர் வசதி பக்கத்தில் ரொம்பவே அருமையாக இருக்குது. மெயினாக வந்து விலை கம்மியாக பார்க்குறீங்க, ஏரியா கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது ஃபைனல் ரேட்டு கிடையாது. பூமியை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு இந்த ஏரியா சூட் ஆகும், இந்த ஏரியா உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நேரில் வாங்க. இன்னும் ரேட்டை வந்து நம்ம சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.